ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் பக்கவாத நோய் பாதிப்பு குறித்தும் அதனை எவ்வாறு தடுப்பது மற்றும் அதற்கான சிகிச்சை முறைகள் என்னென்ன என்பது குறித்தும் பேச போறோம். இது தொடர்பா பல்வேறு விளக்கங்களை வழங்குவதற்காக நமது நிலையத்திற்கு வருகை தந்துள்ளார் சென்னையைச் சேர்ந்த நரம்பியல் நிபுணர் டாக்டர் சுவாதி. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உலக பக்கவாத நோய் தடுப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பக்கவாதம் அப்படின்னா என்ன, இந்நாள் கடைபிடிக்கப்பட்டு வருவதன் முக்கியத்துவம் குறித்து சொல்லுங்க டாக்டர்.
நம்ம ஹார்ட்டுக்கு ரத்தம் ஓட்டம் போகலை அப்படின்னா அதை ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறோம். அதே மாதிரி மூளையோட ரத்த குழாய்கள் அடைப்பாகி மூளைக்கு ரத்தம் ஓட்டம் இல்லாமல் போகிறத நம்ம பிரெயின் அட்டாக் இல்லாட்டி மெடிக்கல் டேர்ம்ஸில் ஸ்ட்ரோக் இல்லாட்டி பக்கவாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நோய்க்காக நம்ம ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்காக வருஷம் வருஷம் ஒரு நாள் வேர்ல்ட் ஸ்ட்ரோக் டே அப்படிங்கிறத நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோம்.
இப்ப இந்த பக்கவாத பாதிப்பு ஏற்பட முக்கிய காரணம் என்ன டாக்டர்?
நம்மளுக்கு ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது, ட்ரைக்ளிசரைட்ஸ் லெவல் அதிகமாக இருக்குது, இல்லை ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ட்ரோக்கு வரக்கூடிய ரிஸ்க்கு ரொம்ப அதிகம். பேசிக்காக இந்த ரத்த குழாய் அடைப்பு ஆறது வந்து இந்த கொழுப்பு கட்டிகள் போய் நம்ம ரத்த குழாய்களை அடைப்பு கொண்டு வரும். ஸோ ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரோக் வரக்கூடிய ரிஸ்க் அதிகம். இன்னொரு ஒரு ரிஸ்க், இந்த நைட்டு கொரட்டை விடுறாங்க இல்லையா, ஈவன் ஸ்னோரிங் இருக்கவங்களுக்கு கூட இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா ஓஎஸ்ஏ அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் இருக்கும்போது நம்மளுக்கு stroke, heart attack and B P high ஆகக்கூடிய ரிஸ்க் ரொம்ப அதிகம்.
முதியவர்கள் மட்டுமன்றி இளம் பருவத்தினரிடையும் இந்த நோய் வந்து இப்ப அதிகரிச்சு காணப்படுது. இதுக்கு காரணம் என்ன டாக்டர்?
ஸோ இனிஷியலாக ஸ்ட்ரோக்குன்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டிக்கு மேலே இருந்தால் அப்போ மட்டும் தான் நம்மளுக்கு ஸ்ட்ரோக் வரும் நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இப்போது நிறைய patients even at twenty years, fifteen years, thirty to forty years and நிறைய வந்து இப்போ நம்ம ஸ்ட்ரோக் அண்ட் ஹார்ட் அட்டாக் ரெண்டுமே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் காஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ், நம்மளோட தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிறது, நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ், நம்ம வந்து ஹெல்த்தி ஃபுட் இல்லாமல் ஜங்க் ஃபுட் இப்போ நிறைய எடுத்துக்கிறது, அதனால நம்மளுடைய கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் இம்பேலன்ஸ் ஆகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் ரீசன்ஸ் யங் ஏஜ்ல ஏன் நம்மளுக்கு வருதுன்னா, சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா நம்ம ரத்தம் ஈஸியாக உறையக்கூடிய கண்டிஷன்ஸ் பாடியில் இருக்கும். இதை நம்ம வந்து ஹைப்பர் கோஆகுலபிள் ஸ்டேட் இல்லாட்டி த்ராம்போஃபீலியா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம ரத்தம் வந்து தானாகவே ஈஸியாக உறையக்கூடிய கண்டிஷன்ஸ் இருந்தாலும் இந்த யங் ஏஜ்ல நம்மளுக்கு ஸ்ட்ரோக் வரக்கூடிய ரிஸ்க் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஆல்கஹால், தண்ணி அடிக்கிறது, smoking and importantly drug abuse, இதெல்லாம் இருக்கிற போதும் நம்மளுக்கு டெஃபினட்டாக ஸ்ட்ரோக் வர ரிஸ்க் ரொம்ப அதிகம்.
பணிச்சூழல், பணி சுமை ஒரு காரணமா இருக்குமா டாக்டர்? இப்போ வந்து நைட்டு அன்டயத்துல ஒர்க் பண்றது, அதுக்கப்புறம் சாப்பிட்றது, இது மாதிரி காரணங்கள் இருக்குமா?
ஸோ டெஃபினட்டாக மேம், இப்போது நிறைய நம்ம பார்த்துட்டோம்னா இந்த மிட் நைட் பிரியாணி கான்செப்ட் இப்போ ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. Because ID professions எல்லாமே நைட்டு தான் வேலை பார்த்துட்டு and when they go home அந்த மிட் நைட்டில் வேலை முடிஞ்சு போகும்போது அந்த மிட் நைட் பிரியாணி சாப்பிட்றதுங்க வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு.
I will not say stress வந்து ஜென்ரலாக நம்மளுக்கு ஸ்ட்ரோக் கொண்டு வராது டேரெக்டாக. பட் ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது, நம்ம லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ் மாறும்போது, நைட்டு பிரியாணி சாப்பிட்டு நம்ம உடனே தூங்க போகும்போது அந்த டைஜஷன் கெப்பாசிட்டி அதெல்லாம் நம்மளுக்கு டிஃபிகல்ட் ஆகும்போது கொழுப்பு கட்டி கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் ஹை ஆகிற ரிஸ்க் நம்மளுக்கு ரொம்ப அதிகம். ஸோ ஸ்ட்ரெஸ் வந்து டேரெக்டாக கான்ட்ரிபியூட் பண்ணாது. பட் ஸ்ட்ரெஸ்னால பிபி ஷூட்டப் ஆகுது, நம்ம லைஃப் ஸ்டைல் பேட்டர்னால இந்த கொழுப்பு கட்டிகள் டெபாசிட் ஆகிறதுலாம் அதிகமானால indirectly it leads to stroke தவிர stress itself does not cause stroke.
பக்கவாதத்துல எத்தனை வகை இருக்கு? இதுல எந்த வகை வந்து ரொம்ப மிகவும் ஆபத்தான ஒரு?
பக்கவாதமாக நம்ம ரெண்டு பிரிவினா பிரிக்கிறோம். ஒன்று வந்து மூளையோட ரத்த குழாய் அடைப்பாகி மூளைக்கு ரத்த ஓட்டம் போகலை அப்படின்னு சொல்றது இஸ்கீமிக் ஸ்ட்ரோக். ரெண்டாவது நம்மளோட ரத்த குழாய் வந்து வெடிச்சு செதறி மூளையில ரத்த கசிவாரதை வந்து ஹெமர்ஜிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டுமே நம்மளுக்கு ஸ்ட்ரோக்குன்னு வரும்போது பயங்கரமாக தான் இருக்கும். ஸோ இதில் இது சிவியர் அது சிவியர்னு நான் சொல்ல மாட்டேன். ரெண்டுமே நம்மளுக்கு சிவியராக தான் இருக்க வாய்ப்புகள் உண்டு, டிபெண்டிங் ஆன் நம்ம எந்த area of the brain damage ஆகுதுன்னு பொறுத்து. பட் காமனாக எயிட்டி பர்சன்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஸ்ட்ரோக் ஆர் இஸ்கீமிக் ஸ்ட்ரோக்ஸ். அதாவது எண்பது சதவீதம் நம்மளுக்கு வரக்கூடிய ஸ்ட்ரோக் வந்து மூளையோட ரத்த குழாய் அடைப்பாகி வரக்கூடிய ஸ்ட்ரோக் தான் மிகவும் அதிகம். Fifteen percent of the strokes தான் வந்து ஹெமரேஜ் ரத்த கசிவாக வரக்கூடிய ஸ்ட்ரோக்.
இந்த பக்கவாத நோய் பாதிக்கப்படும் பொழுது இது பகுதி அளவு பாதிப்பு இல்லாட்டி முழு உடலுமே பாதிக்கிற அளவு அந்த மாதிரி இருக்குமா?
நம்ம வந்து இனிஷியலாக சொன்னது என்னென்னா, ரத்த குழாய் அடைப்பாகி ரத்தம் ஓட்டம் போகாமல் போகக்கூடிய ஏரியாஸ் டேமேஜ் ஆகும். ஸோ மூளைக்கு வந்து நாலு ரத்த குழாய்கள், மேஜர் ரத்த குழாய்கள் டிவைட் ஆகி சப்ளை பண்ணுது. எந்த எந்த ரத்த குழாய்கள் டேமேஜ் ஆகுதோ அந்த ஏரியாவோட டெபிசிட் தான் நம்ம பார்க்க முடியும். நம்மளோட கை கால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஏரியாவில் டேமேஜ் இருந்ததுன்னா அந்த கை கால் நம்மளோட மூமெண்ட்ஸு வந்து டேமேஜ் ஆகும். நம்ம உணர்வு சென்சேஷன் பகுதி பிரெயினில் டேமேஜ் ஆச்சுன்னா நம்மளோட உணர்ச்சி, மறுத்து போன உணர்ச்சி நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். நம்ம பேசக்கூடிய சென்டருக்கு ரத்த ஓட்டம் போகாமல் போச்சுன்னா பேச்சு பகுதி டேமேஜ் ஆகும். ஸோ பிரெயின் தான் நம்ம ஃபுல் பாடியை கண்ட்ரோல் பண்ணுறதுனால எந்த ஏரியாவுக்கு டேமேஜ் இருக்கோ அந்த டேமேஜை நம்மளால் பார்க்க முடியும் கிளினிக்கலாக.
இப்போ பெரும்பான்மையான பாதிப்பு நம்ம வந்து கை கால் பாதிப்பை தான் பார்க்குறோம்.
பா
அதுதான் பக்கவாதத்துல முதன்மையா பாதிக்கப்படுதா?
எஸ், மேக்ஸிமம் நம்ம பார்க்கக்கூடிய ஸ்ட்ரோக்ஸை கை கால் பலவீனம் தான் பார்க்குறோம். ஸோ ஸ்ட்ரோக்குனா நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன் ஹாஸ்பிட்டல், ஆனால் எனக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்குங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது டாக்டர் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, பி ஃபாஸ்ட்னு அதுக்கு ஒரு நிமோனிக் இருக்குது. பினா பேலன்ஸ், நடக்கும்போது தள்ளாட்டம் இருக்குது, இல்லாட்டி நடக்கும்போது தலை சுற்றல் இருக்குது அப்படின்னா B for balance. E E for eye problems, எனக்கு விஷனே தெரியல, ஒரு பக்கம் ஃபுல்லாக மறைஞ்சு போயிடுச்சு, வண்டி ஓட்டும்போது இந்த பக்கம் என்ன வருதுன்னு எனக்கு தெரியல திடீர்னு. So E for eye problems. F facial asymmetry, அதாவது வாய் பேசும்போது கோணலாக போகிறது, வாய் கோணையாக இருக்கிறது, facial asymmetry. A arm and leg weakness, அதாவது கை கால் பலவீனம், கை கால் மரத்து போகிறது. எஸ் எஸ் ஃபார் ஸ்பீச், பேசும்போது பேச்சு கொளருது, இல்லாட்டி நீங்கள் ஒன்று கேட்குறீங்க ஆனால் அவங்களுக்கு அது புரியாமல் அவங்க சம்மந்தமே இல்லாமல் பதில் சொல்கிறது. இது எதுவுமே நடந்திருக்கு அப்படின்னா திடீர்னு இது எது நடந்தாலுமே இம்மீடியட்டாக டி ஃபார் டைமில் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும்.
இந்த நோயின் ஆரம்ப அறிகுறிகள் என்ன? இதனை முன்கூட்டியே எவ்வாறு அறியலாம்?
ஸ்ட்ரோக் வரப்போகுது அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. நம்மளுக்கு இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா ரெகுலராக அதுக்கு பரிசோதனை பண்ணுறது, பிபி கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, கொலஸ்ட்ரால் டெஸ்ட் வந்து நம்ம டாக்டர் சொல்கிற மாதிரி மந்த்லி ஒன்ஸோ இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸோ நம்ம டெஸ்ட் பண்ணி கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலில் வைக்கிறது, ஸ்னோரிங் நம்மளுக்கு இருக்குன்னா ஸ்னோரிங் கூடிய ட்ரீட்மெண்ட்டை நம்ம பார்க்குறது, ஸ்லீப் ஸ்டடி பண்ணி ஸ்னோரிங்கை பார்க்குறது. அதேமாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் நம்மளுக்கு இருக்குன்னா ஹார்ட்டோட ரிதம் செக் பண்ணுறது, எக்கோ பண்ணிக்கிறது, கார்டியாலஜிஸ்ட் ஹார்ட் டாக்டரை பார்க்குறது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து விழிப்புணர்வோடு இருக்கும்போது நம்ம வந்து அந்த ஸ்ட்ரோக்கை தவிர்க்கலாம்.
இப்ப பக்கவாதம் ஒருத்தருக்கு ஏற்பட்டுடுச்சு, அப்போ நம்ம வந்து உடனே என்ன முதலுதவி செய்யணும்?
முதல் உதவின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கை கால் விழுந்திருக்கு, இல்லை மயக்கம் போட்டு அன்கான்ஷியஸாக கீழே விழுந்திருக்காங்கன்னா, நினைவே இல்லாமல் இருக்காங்கன்னா, அவங்கள தூக்கி அவங்கள ஒரு கழிச்சு படுக்க வச்சு அவங்கள வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணுறது, வாய் வழியாக எதுவும் கொடுக்காம இருக்கிறது, தண்ணி கொடுத்து பார்க்கலாம், சர்க்கரை கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பண்ணும்போது அவங்க வந்து நுரையீரலை புரைக்க ஆரம்பிக்கும். Because அவங்களுக்கு நினைவளவு இருக்காது. நம்மளுக்கு நினைவு நல்லா இருக்கும்போது நம்மளால் இரும்பி அந்த ஏதாவது பொறைக்கிறதுனா அதை தள்ள முடியும். பட் நினைவு அளவு கம்மியாக்கும் போது அந்த காஃபுங்கிற கூடிய ரிஃப்ளெக்ஸ் நம்மளுக்கு வேலை செய்யாது. ஸோ எல்லாமே வந்து நுரையீரலுக்கு போக ஆரம்பிச்சதுன்னா அது இன்ஃபெக்ஷன் கொண்டு வந்து அதுவே வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இமீடியட்டாக ஆம்புலன்ஸ் கால் பண்ணி ஸ்ட்ரோக் கேர் கொடுக்கக்கூடிய ஒரு சென்டருக்கு இமீடியட்டாக கூட்டிகிட்டு போகிறது தான் best and first medical aid.
இப்ப பக்கவாதம் ஏற்பட்ட ஒருவருக்கு வந்து உடல் ரீதியா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், மன ரீதியா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்?
ஸோ உடல் ரீதியாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எந்த ஏரியா டேமேஜ் ஆயிருக்கோ, because brain தான் கண்ட்ரோலே பண்ணுது. ஸோ கை கால் பலவீனம், கை கால் மரத்து போகிறது, சம்டைம்ஸ் you செயல்படாமல் போயிடுறது.
அது செயல்படாம
ஸோ அவங்களால நடக்க முடியாது, கையை தூக்க முடியாது. சம்டைம்ஸ் பெட்ரிடனா படுக்க படுக்கையாக கை சுத்தமாக அசைவே இல்லாமல் பவர் ஜீரோக்கு போயிடுவாங்க. பேச்சு சுத்தமாக வராமல் போகலாம், இல்லை பேச்சு பேசும்போது குளறல் இருக்கலாம். மன ரீதியாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நல்லா நடந்துட்டு இருக்கோம், நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கோம், திடீர்னு நம்மளுக்கு கை கால் வந்து விழுந்துருச்சு, நம்மளால நடக்க முடியல, வேலை பார்க்க முடியல, நம்மளை குளிப்பாட்டி தொடச்சி விடுறதுக்கு கூட நம்மளுக்கு ஒருத்தர் ஹெல்ப் வேணுங்கும் போது மன ரீதியாக அது ஒரு பெரிய தாக்கம் இருக்கும். பயங்கர ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு டிப்ரெஷன், மன அழுத்தம் வரும், டெஃபினெட்லி வரும் பேஷண்ட்ஸ்க்கு.
அழுத்தம்
அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் கோவத்தில் அவங்க வந்து அவங்க நல்லது பண்ண ட்ரை பண்ணும்போது கூட அவங்க கூட இருக்கவங்கள திட்ட ஆரம்பிக்கிறதுலாம் ரொம்ப காமன். இதை நம்ம போஸ்ட் ஸ்ட்ரோக் டிப்ரெஷன்னே சொல்லுவோம். இது ரொம்பவுமே நம்மளுக்கு காமனாக நம்ம பார்க்கக்கூடிய கண்டிஷன். ஸோ இந்த டைமில் ஃபேமிலி மெம்பர்ஸாக நம்ம மோட்டிவேட் பண்ணி எஸ் டெஃபினட்டாக பார்த்துக்கணும், நம்ம அவங்க கூட இருந்து நம்ம பார்த்துக்கணும்.
ரொம்ப பொறுமையா இருந்து அவங்கள கையாளணும், அவங்கள பார்த்துக்கணும்.
அண்ட் இந்தியன் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் I think we are well knitted family. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கிறதுனால definitely scope for improvement India பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே நல்லா இருக்கு.
எஸ், ஓகே டாக்டர், இப்போ இந்த பக்கவாதத்திற்குரிய இந்த சிகிச்சை முறைகள் என்னென்ன? இந்த பாதிப்பிலிருந்து மீள்வதற்கு உடற்பயிற்சி மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் குறித்து கூறுங்க.
ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது தான். அந்த நாலரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம ஹாஸ்பிட்டலில் ரீச் ஆகணும் அப்படின்னா நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். சிடி ஸ்கேனோ இல்லாட்டி எம்ஆர்ஐ ஸ்கேனோ பிரெயினுக்கு பண்ணி பார்ப்போம். அதை பார்த்துட்டு ரத்த கசிவு எதுவுமே இல்லை அப்படின்னா, மூளையோட ரத்த குழாய் அடைப்பு ஆயிருக்கு அப்படின்னா நம்ம அந்த அடைப்பை கரைக்கக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸ், கிளாட் பஸ்டர் இன்ஜெக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம், அதை நம்மளால் கொடுக்க முடியும். சரி, பிளம்பர் மாதிரி அடைப்பை ரிமூவ் பண்ண முடியுமா? எஸ், அந்த மெக்கானிசமும் இப்போ நம்ம கிட்ட இருக்குது. இந்த டெக்னிக்கை நம்ம மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமி அப்படின்னு சொல்கிறோம். த்ராம்பஸ்னா அடைப்பு, எக்டமினா அந்த அடைப்பை ரிமூவ் பண்ணுறது. ஸோ மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமியில் காலோட ரத்த குழாய் வழியாக ஊசி போட்டு கழுத்தோட ரத்த குழாய் வரைக்கும் நம்ம வந்து அங்கே டை அடித்து நம்ம பார்ப்போம் என்ன இருக்குன்னு. அண்ட் நம்ம ஒரு ஸ்டென்ட் போட்டு அந்த அடைப்பை ஆஸ்பிரேட் பண்ணியும் ஸ்டென்ட் போட்டு அந்த அடைப்பை நம்மளால் வெளியில் ரிமூவ் பண்ண முடியும். ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிற அவைலபிள் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ். அடைப்பை கரைக்கக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் அடைப்பை ரிமூவ் பண்ணக்கூடிய டெக்னிக்கு.
இதை முழுமையா குணப்படுத்த முடியுமா, இல்ல எந்த அளவுக்கு இதை சிகிச்சை அளித்து குணப்படுத்த முடியும்?
ஸோ நம்ம இந்த இன்ஜெக்ஷன்ஸ்லாம் கொடுக்கும்போது ஐடியா என்னன்னா, நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு நம்மளுடைய functional outcome should be good. Functional அவுட்கம்னா மூணு மாதங்களுக்கு பின்பு என்னால் எந்திரிச்சு நடந்து என்னுடைய வேலையை செஞ்சு, நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன் இல்லை வேலைக்கு போகிறேன்னா என்னால் என்னுடைய வேலைகள், நான் குளிக்கிறது, என்னுடைய வேலைகள் என்னால் செய்ய முடியும். அந்த அவுட்கம்மை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த இன்ஜெக்ஷன்ஸும் இந்த ட்ரீட்மெண்ட்டும். ஸோ இந்த ஏரியா ஆஃப் பிரெயின் டேமேஜ் ஆனதுனால அதெல்லாம் செயலிழந்து போயிடும். அதோடைய வேலையை இப்போ யாராவது எடுத்து செய்யணும். அது யார் செய்வா? மீதி நல்லா இருக்க மூளையோட பகுதி தான் அதை எடுத்து செய்யணும். ஆனால் பிரெயினுக்கு ஆல்ரெடி எல்லா வேலையும் அலாட் பண்ணியாச்சு நம்ம. ஸோ இப்போ நம்ம அந்த பகுதிக்கு சொல்லி கொடுக்கணும், இந்த வேலையெல்லாம் செய்யணும். அதை நம்ம எப்படி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னா ஃபிசியோதெரப்பி பயிற்சி மூலியமாக. ஸோ ஃபிசியோதெரப்பி, பேச்சுக்கு ஸ்பீச் தெரப்பி, ஒரு சில பேருக்கு முழுங்க கெப்பாசிட்டி கூட இருக்காது. ஸோ அவங்களுக்கு ஸ்வாலோ தெரப்பி, இதெல்லாம் நம்ம பண்ணும்போது ஒரு மெமரி ட்ரைனிங் எக்ஸசைசஸ், மெமரியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ட்ரைனிங்.
இதெல்லாம் மூன்று மாத கால அளவுல மருத்துவமனையிலேயே செய்யணுமா இல்ல வீட்டுக்கு?
ஆ ஸோ இது வந்து நம்ம பேஷண்ட் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்காங்க அப்படின்னா டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் வீட்டில்.
மேக்சிமம் எவ்வளவு கால அளவுல டிஸ்சார்ஜ் ஆகலாம்?
ஸோ அது வந்து வேரிஸ் வித் எவ்ரி பேஷண்ட். நம்மளுக்கு ரொம்ப சிவியராக ஸ்ட்ரோக் ஆயிருக்கு அப்படின்னா sometimes two weeks three weeks கூட நம்ம பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து மிகப்பெரிய அடைப்பு இருக்குது அப்படின்னா even one month two months கூட வென்டிலேட்டர் சப்போர்ட்டில் இருக்கிற பேஷண்ட்ஸும் நம்மளுக்கு இருக்காங்க. அவங்க இம்ப்ரூவ் ஆகிற வரைக்கும் they have to take the treatment.
இந்த நோய் பாதிப்பை தடுக்கும் வகையில நம்ம அன்றாட வாழ்க்கை முறையை, லைஃப் ஸ்டைலை எப்படி அமைச்சுக்கலாம்?
நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ், ஆயில் ஐட்டம்ஸ் கம்மி, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் கம்மி, இதெல்லாம் நம்ம ஃபுட் ஹேபிட்ஸை மாற்றிக்கிறதுனால நம்மளுக்கு அந்த கொழுப்பு கட்டிகள் அந்த ரிஸ்கெல்லாம் நம்மளால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த ரெட் மீட்டுன்னு நம்ம சொல்கிறோம், அதுவுமே வந்து very rich in cholesterol content, especially இந்த மட்டன்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் very rich in cholesterol content. So அதையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுறதுனால நம்மளுக்கு இந்த கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் நம்மளால் கம்மி பண்ண முடியும். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ், டெய்லி வாக்கிங், brisk வாக்கிங்கை விட ஒரு குட் எக்ஸசைஸ், பெஸ்ட் எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாது. By brisk walking I mean வேர்க்கிற அளவுக்கு நம்ம நடக்கிறது தான் பிரிஸ்க் வாக்கிங்னு சொல்கிறோம். ஸோ ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் நம்ம brisk walking five days in a week, ஒரு வாரத்தில் அஞ்சு நாள் இருபது நிமிஷம் பிரிஸ்க் வாக்கிங் பண்ணால் that is the best exercise we can do.
அது இல்லாமல் நம்மளோட ஸ்லீப் பேட்டர்ன் டெஃபினெட்லி ஒரு ஃபிக்ஸ்டு டைமில் தூங்குறது, ஒரு ஃபிக்ஸ்டு டைமில் எந்திரிக்க, அந்த ஸ்லீப் பேட்டர்ன் மெயின்டைன் பண்ணும்போது நம்ம வந்து இந்த டிசீசஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம், தவிர்க்கலாம்.
பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அதிக தனிமையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான சூழல்ல மன ரீதியாக குடும்பத்தினரோட அரவணைப்பு எவ்வளவு முக்கியம் டாக்டர்?
டெஃபினெட்லி டெஃபினெட்லி இதுதான் ரொம்ப இருக்கிறதுலே I think biggest டாஸ்கே. இந்த கேர் கிவர் பேர்டன்னு மெடிக்கல் டேர்ம்ஸை சொல்கிறோம். கேர் கிவர்னா அவங்கள பார்க்கக்கூடியவங்க மேலே இருக்கக்கூடிய பேர்டன் வந்து ரொம்ப ஹை.
ஓகே.
சம்டைம்ஸ் இந்த பேச்சு வராமல் போகுது இல்லையா, அவங்களால பேசவே முடியாது, அவங்களுக்கு பேச்சு வரவே டைம் ஆகும். ஸோ அவங்களுக்குலாம் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த சார்ட் மாதிரி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான பொருள், ஸோ ஸ்விட்ச் ஆன் பண்ணுறது, எனக்கு சாப்பாடு வேணும், தண்ணி வேணுங்கிற அந்த மாதிரி இமேஜஸை வச்சுட்டு அதில் அவங்க காமிப்பாங்க. ஸோ ஒரு நல்ல strong family support is definitely needed. And நம்ம இந்தியன் சினாரியோவில் நம்ம எல்லாருமே ஒரு ஃபேமிலி இதுவாக இருக்கிறனால, ஜென்ரேஷன்ஸ் டுகெதர் இருக்கிறனால டெஃபினெட்லி ஒரு நல்ல ஒரு கேர் அண்ட் ஒரு மோட்டிவேஷன் சப்போர்ட் கொடுக்க முடியும்.
குடும்பத்தினரோட அரவணைப்பு இருந்தா நிச்சயமா பேஷண்ட் வந்து அந்த பாதிப்புல இருந்து விரைவா மீள முடியும் அப்படிங்கறத சொன்னீங்க.
டெஃபினட் ரெக்கவர் விரை
பக்கவாத நோய் குறித்த விழிப்புணர்வு செய்தியா மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க டாக்டர்?
டெஃபினட்டாக எனக்கு கை கால் லைட்டாக மரத்து போயிருக்கு, இன்னைக்கு ஃபேன் இல்லாட்டி ஏசி ரொம்ப சில்லுன்னு வச்சுருந்தேன், அதனால தான் மரத்துருக்கும், கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சா சரியாக போயிடும். இல்லை நான் இன்னைக்கு ஷோல்டரில் ஹேண்ட்பேக் கொஞ்சம் வெயிட்டாக போட்டிருந்தேன், அதனால தான் அந்த கை கொஞ்சம் பலவீனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி எந்த தொந்தரவு இருந்தாலும் உடனடியாக ஒரு நியூராலஜிஸ்ட்டோ இல்லை ஒரு ஸ்ட்ரோக் சென்டர் போய் பார்க்கறது மிகவும் அவசியம். இந்த ப்ராப்ளம் இருந்தால் மூணு டு நாலரை மணி நேரத்துக்குள்ளே ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் பண்ண ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க. இதுதான் என்னோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் விழிப்புணர்வாக நான் சொல்லணும்னு நினைக்கிறது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பக்கவாத நோய் பாதிப்பு குறித்தும் அதனை எவ்வாறு தடுப்பது மற்றும் சிகிச்சை முறைகள் குறித்து விளக்கமா சொன்னீங்க. மிக்க நன்றி டாக்டர்.
Thank you.